அனைவருக்கும் வணக்கம். பறவைகள் கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்தில் தற்கொலை செய்து கொள்கின்றது. அது ஏன்? அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மட்டும் அந்த தற்கொலை நிகழ்கிறது. அது எந்த மாதம்? அது தற்கொலை செய்யும் இடம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் உள்ளது? விசித்திரத்திற்கும் அமானுஷ்யத்திற்கும் பஞ்சமில்லாத ஒரு இடம் இந்தியா. அந்த வரிசையில் மறக்கப்பட்ட வரலாறு என்ற பகுதியில் இன்று நாம் பார்க்க போகும் பகுதி பறவைகளின் பெர்முடா ட்ரையாங்கிள். பறவைகள் போல சுற்றித் திரிய வேண்டும், பட்டாம்பூச்சி போல சிறகடித்து பறக்க வேண்டும் என்று பல யோசனைகள் பறவைகளை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த பறவைகள் ஏன் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற மர்மம் விலகாத ஒரு அமானுஷ்ய கதை. அசாம் மாநிலத்தில் உள்ள jatinga என்ற கிராமம் ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் காலகட்டத்தில் வானத்தில் பறக்கும் பறவைகள் கொத்து கொத்தாக விழுந்து மடிகிறது. இந்தியாவில் மிகவும் மர்மமான பத்து இடங்களில் ஒன்றாக இந்த இடத்தை குறிப்பிடுகிறார்கள். அதுவும் பறவைகளுக்கான பெர்முடா ட்ரையாங்கிள் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி. மான்சூன் மாதங்களான செப்டம்பர் மற்றும் அக்டோபரில் குறிப்பாக நிலவு இல்லாத பனி நிறைந்து உள்ள நாட்களில் மாலை ஆறு முதல் ஒன்பதரையில் இருந்து இந்த தற்கொலை நடைபெறுகிறது. நமக்கு தெரியும் பறவைகளுக்கு சூசைட் செய்ய தெரியாது என்று. ஆனால் இது எப்படி சாத்தியம்? பலர் இதற்கான ஆராய்ச்சியில் இறங்கினார்கள். நூறு வருடங்களுக்கு மேல் விடை தெரியாத மர்மங்களில் இதுவும் ஒன்று. Kingfisher, pond heron, black beater என்று இன்னும் பல பறவைகள் இங்கு இறக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அஸ்ஸாமில் பெரும் வெள்ளம். அந்த வெள்ளத்தில் பல மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தனர். அப்போதுதான் அதிகபட்சமான பறவைகள் சூசைட் நடந்ததாக சொல்லப்படுகிறது. இரவில் பறவைகள் பறக்கும், ரொம்ப வித்தியாசமான சத்தங்கள் எழுப்பும். இது தெரிந்த விஷயமே. ஆனால் பனி நிறைந்த இரவு வேளையில் jatinga கிராமம் ஒரு மர்மம் சூழ துவங்கும். அந்த சமயத்தில் பறவைகள் வித்தியாசமாக நடந்து கொள்ள துவங்குகிறது. முதலில் அவைகள் அங்கும் இங்கும் அலைய துவங்கும். பிறகு தற்கொலை யாத்திரை துவங்க ஆரம்பிக்கிறது. உள்நாடு மற்றும் வெளிநாட்டு பறவைகள் கட்டிடங்களிலும் மரங்களிலும் மோதி மோதி தங்களை காயப்படுத்தி கொண்டு கூட்டம் கூட்டமாக மடியத் துவங்கும். ஊர் மக்கள் காலையில் கண் விழித்து பார்த்தால் தெருக்களில் பறவைகள் இறந்து கிடக்கும். அந்த குறிப்பிட்ட சபிக்கப்பட்ட பகுதியை மக்கள் பல வருடங்களாக பயங்கர இரவுகளாகவே கடந்து வருகின்றன. இது ஏதும் பேய் பிசாசு வேலையா என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த காலகட்டத்தில் இந்த நிகழ்வு நாகர்களால் கண்டறியப்பட்டது. பின்பு இதை பார்த்த அவர்கள் இது ஏதோ சபிக்கப்பட்ட இடம் போல தோன்றியதால் அவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறினார்கள். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டுகளில் ஜெயினிட்டா என்ற இன மக்கள் அங்கு குடியேறினார்கள். ஆனால் அவர்கள் அதை சாபமாக பார்க்காமல் வரமாக பார்த்தார்கள். அந்த இறந்த பறவைகளை அவர்கள் உண்ணத் தொடங்கினார்கள். இப்படி ஒரு நிகழ்வு இரு வர்க்கத்தினரிடம் இருவேறு உணர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. எது என்னவானாலும் சயின்டிஃபிக் ப்ரூஃப் இல்லாத எதையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இல்லையா? சயின்டிஸ்ட் மற்றும் வனவியல் ஆர்வலர்கள் அவர்களுடைய கருத்து என்ன என்று பார்க்கலாம். இப்படி பறவைகள் இறக்க ஆரம்பித்தவுடன் மற்ற மாதங்களிலும் அந்த ஊர் மக்கள் சிலர் அவைகளை தாங்களே கொல்லத் துவங்கினார்கள். குறிப்பாக டூரிஸ்ட் அதிகமாக வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் அவ்வாறு செய்ய துவங்கினார்கள். அந்த மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்த பறவைகள் கொல்வதை நிறுத்தினார்கள். தற்போது நாற்பது சதவீதம் வரை அந்த பறவைகள் அந்த மக்கள் கொல்வதை குறைத்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் விஞ்ஞானிகள் கொடுக்கும் விளக்கம் வேறு மாதிரியாக இருக்கிறது. jatinga கிராமம் முழுக்க முழுக்க அனைத்து திசைகளிலும் மலைகள் சூழப்பட்டு உள்ளதாக இருக்கிறது. அந்த பகுதி ஒரு தனித்துவமான நிலப்பரப்பை கொண்ட ஒரு இடம். கடும் மூடுபனி காலத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். அப்போது பறவைகள் திசை திருப்பப்படுகிறது. இதனால் அவைகள் திசையை இழக்கும். அதன் காரணமாக அவைகள் குழப்பமடைந்து கட்டிடங்கள் மற்றும் மரங்களில் மோதுகின்றன என்று அவர்கள் விளக்கமளிக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் டாக்டர் சுதீர் செங்குப்தா என்ற ரிசர்ச்சர் இதில் மேக்னெட்டிக் புல் தியரி அப்படின்னு ஒரு புது கண்டுபிடிச்சிருக்கிறதா அவர் சொல்லியிருக்கிறார். எது எப்படி ஆனாலும் இந்த மர்மங்களை அவிழ்க்க ஆராய்ச்சியாளர்கள் என்னதான் முயற்சித்தும் இன்னும் அதை முழுமையாக நிரூபிக்கப்படாத ஒரு விஷயமாகவே உள்ளது அந்த பறவைகளின் பெர்முடா ட்ரையாங்கிள். இந்த புதிரான நிகழ்வை முழுமையாக புரிந்து கொள்ளும் வேட்கை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. விடைக்காக காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.